IPL 2024 எந்தெந்த வீரர்கள்லாம் எந்தெந்த அணியிலிருந்து ஜால்னு கிளம்பி இப்போ வந்து வெளியே போயிருக்கிறாங்க, இந்த சீசன் அவங்களுக்கு பதிலாக யார் யார் ரீப்ளேஸ்மெண்ட் வந்திருக்காங்க அப்படின்ற ஃபைனல் இன்ஜுரி லிஸ்ட்டு. இதானே ஃபைனல் அப்படின்னா சும்மா இருடா, நானே திடீர்னு வந்துட்டு நேற்று தாங்க நல்லா விளையாடிக்கிட்டு இருந்தார், இன்னைக்கு முத மேட்ச் ஆரம்பிக்க போது முந்தா நாள் சேர்ந்து அந்த மாதிரி நடந்திருக்குங்க, நான் எப்படி அதையே வாயால் சொல்லுவேன் அப்படின்ற மாதிரி ஏதாவது ஒரு டீமில் முன்னாடி திடீர்னு ஒரு இன்ஜுரி இன்னொன்று சேர்ந்துருமோ அப்படின்னு பயத்தில் இருக்கேன். சும்மா ஒரு வாயை வச்சுக்கிட்டு நீ வேறு அப்படின்றீங்களா? வெயிட் பண்ணி பார்ப்போம். Boys girls and my buddies, hi from Bala. So இப்போ வரைக்கும் எந்தெந்த அணிகளில் எந்தெந்த மாற்றங்கள் ஏற்பட்டிருக்குது? முதல்ல நம்முடைய குஜராத் டைட்டன்ஸ் அணியிலிருந்து ஆரம்பிப்போம். முகமது ஷமி அவர்கள் 2023 உடைய டாப் விக்கெட் டேக்கர் இவர் தான். இவரை வந்து இந்த IPL rule out பண்ணியிருக்கிறதுக்கான காரணம் என்ன அப்படின்னா ஆங்கிள் இன்ஜுரி ஏற்பட்டிருக்குது இவருக்கு. அவர் அங்கிளுக்கு இன்ஜுரி ஏற்பட்டால் இவர் எங்க விளாடாமல் இருக்காரு அப்படின்னு ஆங்கிள் இன்ஜுரி ஏற்பட்டிருக்க காரணத்தினால 2023 ODI world கப்லேருந்து வெளியே போனவர் தான். அன்னையிலேருந்து இன்னைக்கு வரைக்கும் இந்த மாதிரியே இருக்காருங்க அப்படின்ற மாதிரி இவர் வந்து லண்டனில் சர்ஜரிலாம் பண்ணிட்டு வந்தார். பட் இருந்தாலும் இன்னும் வந்து இவருக்கான ரீப்ளேஸ்மெண்ட்டை குஜராத் டைட்டன்ஸ் அறிவிக்கவில்லை. மேத்யூ வேட் குஜராத் டைட்டன்ஸுடைய முதல் கேம் என்ன மார்ச் 25 ஆரம்பிக்குது, அப்புறம் 27 ஒரு மேட்ச் இருக்குது. இது ரெண்டுத்தையுமே அவர் வந்து மிஸ் பண்ணுறாரு. பட் ஆனால் அதுக்கப்புறமா இந்த டாஸ்மேனியாவில் நடக்கக்கூடிய அந்த டாஸ்மேனியாக்காக விளையாடக்கூடிய அந்த ஷெஃபீல்டு ஷீல்டு ஃபைனல் அந்த இது முடிச்சதுக்கப்புறமா இவர் திரும்ப வந்துருவார் அப்படின்றதான் வந்து எதிர்பார்க்கப்படுது. அதனால் ஒரு 2 மேட்ச் மிஸ் பண்ணுவாருங்க அப்படின்னு சொல்கிறாங்க. லக்னோ சூப்பர் ஜெயின்ஸ் அணியில் பார்ப்போம். மார்க் வுட் அவர்களை வந்து England cricket board pull out பண்ணிட்டாங்க கம்ப்ளீட்டாக. நீ வாராஜா வெளியே போகலாம் அப்படின்னு சொல்லி அவருடைய ஒர்க்கோட மேனேஜ் பண்ணுறாங்களாமா. T20 world cup வரப்போகுது, இங்கிலாந்தில் ஹோம் சம்மர் இருக்குது, இதெல்லாம் வச்சு தான் நாங்கள் வந்து பார்க்குறோம் அப்படின்னு சொல்லி மார்க் வுட்டை வெளியே கூட்டு போயிட்டாங்க. அதுக்கு பதிலாக LSG அணியில் உள்ள வந்திருக்கிறது West Indies fast bowler Shamar Joseph அவர்கள். ராஜஸ்தான் ராயல்ஸ் அணியில் பார்ப்போம். கோயில் பிரசாதம் என அன்புடன் அழைக்கப்படும் நம்முடைய பிரசீத் கிருஷ்ணா அவர்கள் வந்துட்டு ரூல் அவுட் செய்யப்பட்டிருக்கிறாரு. இந்த IPL 2024 குவாட்ரிசெப்ஸ் டெண்டன் சர்ஜரிலாம் நடந்த காரணத்தினால தான் வந்துட்டு இவரால் வந்து இப்போ வர முடியாமல் போயிருச்சு. என்ன பண்ணுறது மனசுல அப்படின்ற மாதிரி இவருக்கான ரீப்ளேஸ்மெண்ட் ராஜஸ்தான் ராயல்ஸும் அறிவிக்கவில்லை. அடுத்தது கொல்கத்தா நைட் ரைடர்ஸ் அணியில் ஜேசன் ராயப்பன் அவர்கள் இங்கிலாந்துடைய ஓப்பனர் IPL 2024 personal reasons காரணமாக வெளியே வந்திருக்கிறாரு. இங்கிலாந்து அணியை சேர்ந்த Phil Salt currently world number 2 ஆகிறார் T20 international ரேங்கிங்ஸ்ல. அவர் தான் இப்போ KKR அணியில ஜேசன் ராய்க்கு பதிலாக உள்ள வந்திருக்கிறார். Done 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 done. Okay, Gus Atkinson அவர்கள் கொல்கத்தா நைட் ரைடர்ஸ் அணியில இந்த வருஷம் விளையாடல. இங்கிலாந்து ஃபாஸ்ட் பவுலர் ஆகிய இவரும் வந்துட்டு இவருடைய மெய்டன் IPL சீசன்லேருந்து மேனேஜ் பண்ணணும் ஒர்க்லோட அப்படிங்கிற காரணத்தினால இவரை தூக்கி வெளியே வச்சுக்கிறாங்க இங்கிலாந்து அணி. அதனால துஷ்மந்த சமீரா அவர்களை வந்து ஸ்ரீலங்கா ஃபாஸ்ட் பவுலரை ஆட்கின்சனுக்கு பதிலாக ரீப்ளேஸ்மெண்ட்டாக கொண்டு வந்திருக்குது கொல்கத்தா நைட் ரைடர்ஸ். அடுத்தது சென்னை சூப்பர் கிங்ஸ் அணியில் Devon conway, கான்வாய் வண்டி அவர்கள் வந்துட்டு இந்த தடவை நியூசிலாந்து பேட்ஸ்மேன் ஒரு சர்ஜரி அவருடைய தம்பி இன்ஜுரியில் ஏற்பட்டதுனால கொண்டு போக வேண்டியதாக இருந்துச்சு. அதனால் இவர் வந்து ஒரு 8 வாரம் ரெஸ்ட் எடுக்க வேண்டிய அவசியம் இருக்குன்னு சொல்லப்படுது. 8 வாரத்துக்குள்ளே IPL முடிஞ்சு போயிருவாங்க அப்படின்றனால வந்து அவரும் விளையாட முடியாது இந்த CSK அணிக்காக 2024.
2023 ஹையஸ்ட் ரன் கெட்டர். ஆஹா, சிஎஸ்கேக்காக அப்படிப்பட்ட ஹையஸ்ட் ரன் கெட்டர் எங்க இவர், என்னங்க பண்ணுறது அப்படின்ற மாதிரி சிஎஸ்கே வருத்தப்பட்டு இருக்குது அவர் இல்லாமல். இப்போ இவருக்கான ரீப்ளேஸ்மெண்ட்டையும் சிஎஸ்கே அறிவிக்கவில்லை. அடுத்தது டெல்லி கேபிட்டல்ஸ் அணி. ரெண்டு பேரை இவங்க விட்டு போயிருக்கிறாங்க. ஒன்று ஹாரி ப்ரூக்கு, இன்னொன்று இங்கிடி ஜிங்கிடி ஜிகிடி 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 எங்கள் ஜிகிடி கில்லாடி வெளியே போயிட்டாப்ல. ஸோ இவருக்கான ரீப்ளேஸ்மெண்ட் ஹாரி ப்ரூக்கு பதிலாக அறிவிக்காத டெல்லி கேபிட்டல்ஸ் லுங்கி இங்கிடிக்கு பதிலாக மட்டும் ஒரு ரீப்ளேஸ்மெண்ட்டை அறிவிச்சிருக்கிறாங்க. கேபிட்டல்ஸ் யாரை வந்து இப்போ சைன் பண்ணியிருக்காங்க அப்படின்னா ஆஸ்திரேலியன் பேட்டர் ஆகிய ஜேக் ஃப்ரேசர் மெக்கர்க் அப்படின்றவரை ரீப்ளேஸ்மெண்ட்டாக பண்ணியிருக்காங்க. அப்போ லுங்கி இங்கிடிக்கு பதிலாக ஏங்க ஜேக் ஃப்ரேசரை பண்ணியிருக்காங்க? இவருக்கு பேட்ஸ்மேன் ஆச்சு, அப்போ இவர் ஹாரி ப்ரூக்கு பதிலான ரீப்ளேஸ்மெண்ட் தானே அப்படின்னு நம்ம யோசிக்கலாம். தெரியல, அவங்க இப்படி தான் அனௌன்ஸ் பண்ணாங்க. அடுத்து கடைசியாக நம்ம பார்க்க போகிறது மும்பை இந்தியன்ஸ் அணி. தில்ஷன் மதுஷங்கா அவர்கள் வந்து ஸ்ரீலங்கன் லெஃப்ட் ஆர்ம் சீமரு. இவர் வந்து ஹாம்ஸ்ட்ரிங் டேர்னால அவருடைய லெஃப்ட் லெக்ல ஏற்பட்ட காரணத்தினால ஃபர்ஸ்ட் ஃபியூ மேட்சஸ் இந்த IPL சீசனில் அவரால் விளாட முடியாமல் போகுது. ஐயோ, முதல் மெய்டன் IPL விளாடலாம்னு பார்க்குற பல பேர் போகிறாங்களப்பா அப்படின்னு வருத்தப்பட வேண்டியதாக இருக்குது. இவருக்கு வந்து இந்த பங்களாதேஷ் டூரில் ஏற்பட்ட காரணத்தினால இந்த ஒரு நியூ இன்ஜுரி ஏற்பட்டிருக்குங்க. இது எவ்வளோ நாள் இருக்கும் ரிகவரி ஆகிறதுக்குன்னு தெரியல. பட் நாங்கள் அசஸ் பண்ணிட்டு இருக்கிறோம், சீக்கிரம் சொல்கிறோம், வெயிட் பண்ணுங்க, ஒரு வாட்ஸ்அப்பில் மெசேஜ் போடுறோம் அப்படின்னு சொல்கிறாங்க. அதனால் இது எந்த லெவலில் வந்து சீக்கிரமாக அவர் க்யூர் ஆகி திரும்ப உள்ள வருவாருன்றது தெரியல. இவருக்கான ரீப்ளேஸ்மெண்ட்டும் எதுவுமே இது வரைக்கும் அறிவிக்கல. அது எத்தனை நாட்கள் கழிச்சு அவரால் திரும்ப உள்ள வர முடியுங்கிறத பொறுத்து தான் முடிவு பண்ணுவாங்க. ஸோ இதுதான் வந்து இப்போதைய டோட்டல் லிஸ்ட் ஆஃப் இன்ஜுரி. இதில் நீங்கள் எந்தெந்த பிளேயரால வா இவரை மிஸ் பண்ணிட்டு இவர் இன்ஜுரி இருக்கா அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்கன்னா ஒருவேளை கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். இன்னொரு வீடியோ நான் வந்து பார்க்குறேன். அது வரையும் உங்களுக்கு போலாம். Okay, bye.